வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சிவராமன் வந்து வந்துட்டாப்புல. அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், வீட்டுக்கு போயிட்டு எல்லா நிலமையும் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் அப்படியே வந்து என்னை ஏற்றுப்பாங்களா, என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி திடீர்னு வந்து இவ்வளோ பெரிய மாற்றத்தை அவங்களால ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வந்து கதவை திறந்து கேட் வழியாக என்ட்ரி வந்து ஆகுறாங்க. அவருக்கு ஒரே பதட்டமாக இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு நம்மளே வந்து தயக்கமாக இருக்குமே, இனிமேட்டு என் பொண்ணுக்கிட்டேயும் அன்பு பாசம் கிடைக்குமா, அவங்களுக்கு நான் அப்பாவாக இருக்க முடியுமா தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சிவராமன் வீட்டு வாசலில் தான் நின்றுட்டு இருக்காப்புல. அவரால் வீட்டுக்குள்ளே போக முடியல, சின்னதாக ஒரு தயக்கம் வந்து இருக்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவரை தள்ளிட்டு ஏகப்பட்ட பேர் வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. இது சிவராமன் வீடா, இது சிவராமன் வீடாங்கிற மாதிரி வராங்க. வந்திருக்கிறது எல்லாமே வந்து அதிகாரி தான். அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலி, லட்சுமி அம்மா, முருகன், அவங்க ஒய்ஃப், அவங்க அம்மா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் கேட்டுட்டு வரீங்க, யாருங்க நீங்கள், இது சிவராமன் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்கிற மாதிரி லட்சுமி அம்மா வந்து பேசுகிறாங்க. உங்கள் புருஷன் எந்த இடத்துல சேர்ந்துருக்காரு தெரியுமான்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வேற, எங்கள் அப்பா போய் ஒரு 4-5 மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா வெளி வேஷம்தான், உங்கள் அப்பா இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக சோதனை போட்டு பார்க்கணும், உண்மையிலேயே நீங்கள் அதிகாரி தானா அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உங்கள் சந்தேகம் நியாயமான விஷயந்தான், உங்களுக்கு நாங்கள் விட சொல்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பக்கத்து இந்த ஸ்டேஷனில் இருக்கிற அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க அந்த இடத்துல. டக்கு டக்குன்னு அவங்களும் இங்கே வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, நாங்கள் இது மாதிரி இந்த டீம்லேருந்து வந்திருக்கோம், இவங்களுக்கு நாங்கள் அதிகாரியாக இல்லையான்னு சந்தேகம் வந்திருக்கு, அதனால தான் உங்கள் பார்வையில் நாங்கள் எல்லாம் எங்களோட வேலையை பார்க்கலான் இருக்கோம். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன சார் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க, எங்கள் அப்பாவை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல சார், நடந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரிகிறப்ப இவர் என்ன சார் புதுசாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, அவங்களுக்கு தகவல் கிடைக்காமல்லாம் இங்கெல்லாம் வரவே மாட்டாங்க, எனக்கும் தெரியல, நானும் என்ன ஏதுன்னு கேட்குறேங்கிற மாதிரி அஞ்சலிக்கு தெரிஞ்ச அதிகாரி தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. அவங்களும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சார் இந்த குடும்பத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களை உங்கள் வேலையை பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதை விட்டுட்டு இந்த இன்ஃபர்மேஷனை தடுக்கிறதுக்கோ இல்லை எங்கள் வேலை செய்யாமல் விடாமல் இருக்கிறதுக்கோ நான் உங்களை அழைக்கலை, அவங்களுக்கு எங்கள் மேலே சந்தேகம், அதனால தான் உங்கள் கண் பார்வையில் எல்லாமே நடக்கட்டுங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு எல்லாமே வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. சார் நீங்கள் என்ன தேடினாலும் கிடைக்காது, நான் அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக பேசுகிறேன்னு நினச்செல்லாம் யோசிக்க வேணாம் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்க. எது எப்படியோ எங்களுக்கு வந்த தகவல் 100% வந்து உண்மை. உங்கள் அப்பா இருக்காரு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதாவது தகவல் கிடைக்கட்டும், எல்லாரும் முன்னாடியும் அவரை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அவங்க மட்டும் போலான் இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் சிவராமன் வந்து பார்க்குறாங்க. ஆல்ரெடி என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் உங்கள் அப்பான்னு என்னால் சொல்ல முடியாது. லட்சுமி நான் தான் உன்னோட கணவனும் என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி சிவராமன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இங்கேருந்து நம்ம போகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப நேரமாக வெளியில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அஞ்சலி லட்சுமி அம்மாலேருந்து எல்லாரும் விசாரிக்கிறப்ப அவங்க தயக்கத்தோடையே வந்து இருக்காங்க. இல்லைம்மா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் தான் உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. என்னது அப்பாவோட ஃப்ரெண்டா? சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அஞ்சலி சிவராமன் கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல அம்மா அப்பாவோட ஃப்ரெண்டா? எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்கள் புருஷன் அப்படியேப்பட்டவர் கிடையாது, உங்கள் அப்பா அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது. முதல்ல நம்புங்க. உண்மையிலேயே என் ஃப்ரெண்டு இருக்கான்னு தான் எனக்கும் தோணுது. நீங்கள் வேற ஏடாகூடமாக எதுவும் சொல்லாதீங்க, என் மனசு கஷ்டமாக இருக்குது. இல்லைங்க, இருக்காரோ இல்லையோ சாமியை நீங்கள் நம்புங்க. அவர் எப்போதும் எப்படி இருப்பாரோ அதுபடி தான் கடைசி வரைக்கும் இருப்பாருங்க. நீங்கள் அதில் துளி கூட வந்து மாற்றம் வந்து வரவே வேணாம். 1000 பேர் 1000 சொல்லட்டுங்க, ஏதாவது ஒன்று ஆதாரம் கூட காட்டுவாங்க. இது எல்லாமே வந்து கண் துடைப்பு தான், மற்றபடி இது எல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை. எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. அஞ்சலி தானே நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்னை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் என்னோட சிவராமன் ஏகப்பட்டதெல்லாம் வந்து சொல்லியிருக்காப்புல. நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இந்த உண்மையும் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த விஷயத்த உங்கள் அப்பாக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஏங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வராங்க. ஃபோட்டோவுக்கு வந்து மாலை போட்டிருக்காப்புல, அது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். நான் ஒன்று சொல்லட்டுங்களா, உங்கள் அப்பா என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு. என்னங்க நீங்கள் நாங்கள் போட்டு மாலையெல்லாம் வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க? நான் தான் சொல்கிறேன்லம்மா, உங்கள் அப்பா என்கிட்ட பேசினார், உங்கள் அப்பா சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். அவரால் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காருன்னு தான் தெரியுது. ஆனால் இந்த அளவுலாம் எதுவும் சொல்லலை. அவர் கண்டிப்பாக வர வேண்டிய நேரத்தில் வருவார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு பாசிட்டிவாக வந்து சொல்கிறாங்க. உங்கள் அப்பா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு அதை விட பெரிய நம்பிக்கை இருக்கும். இது எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல சதி நடந்திருக்கு.
கடைசியில் அவரை எங்கே இருக்காரோ அவரே வந்து எல்லா உண்மையும் உங்ககிட்ட வந்து சொல்லுவார். சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இருங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, என் கையால் ஒரு கப் காஃபி வந்து குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காஃபி வந்து போடுறாங்க நம்ம லட்சுமி அம்மா. 5 மாதம் கழித்து உன் கையால் காஃபி குடிக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அப்படியே வந்து காஃபி வந்து வாங்குறாங்க. பயபக்தியோடு வாங்குறாப்புல அந்த இடத்துல என்னது சிவராமன் இப்படி தானே வந்து பண்ணுவாப்புல, அதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. லட்சுமி அம்மாவுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. இருப்பினும் அந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து கடந்து போயிடுறாங்க நம்ம லட்சுமி அம்மா. அப்போன்னு பார்த்து காஃபி வந்து குடிக்கிறாப்புல. குடித்த உடனே கைப்பக்குவம் என்றைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்லியிருக்கீங்க? இல்லைம்மா, ஒரு வாட்டி நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்தப்ப காஃபி வந்து போட்டு கொண்டு வந்திருக்கீங்க, அந்த காஃபி குடித்த மாதிரியே இப்பயும் இருக்குது, உங்கள் கைப்பக்குவம் என்றைக்குமே மாறலைங்கிற மாதிரி சொன்னங்கிற மாதிரி சூப்பராக வந்து சமாளிக்கிறாப்புல. அந்த இடத்துல லட்சுமி அம்மாவுக்கு ஏதோ ஒரு உள்ள வந்து சந்தேகம் வந்திருக்கு. ஆமாம், இவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், உங்கள் அப்பா எங்கேயும் போல, இங்கே தான் இருக்காப்புல, அது மட்டும் என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த நம்பிக்கை இருந்துட்டால் போதும். சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்த உடனே இந்த வீடே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நீங்கள் அடிக்கடி வீட்டுக்கு வருவீங்களா? கண்டிப்பாம்மா, இது என் வீடு.